Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். உங்களுக்கு உள்ள சந்தோஷம், உங்களுக்குள்ள சமாதானம் இருக்கிற மாதிரி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனைகளை வாய் இருக்குதுன்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்டிடக்கூடாது. எது வேணுமோ அத யோசிச்சு கடவுள்கிட்ட கேட்கணும். இதுக்கு முன்னாடி நீங்க என்னமோ கேட்டீங்க, எதுவுமே கொடுக்கல. ஆனா இப்போ சாயப்பா கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அவரு என்ன கொடுப்பாருன்றத யோசிச்சு நிதானிச்சு அதுக்கப்புறமா கேளுங்க. அதுல முதல் வகை என்ன தெரியுமா? எனக்குள்ள சந்தோஷத்தையும் எனக்குள்ள சமாதானத்தையும் நீங்க தரணும்னு கேளுங்க. ஏன்னா இது இருந்தாதான் மத்தது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். இது இல்லைன்னா மத்தது நீங்க கேட்டா அது கிடைக்காது. முதல் படி ஏறினாதான் 10வது படிக்கட்டு, இல்ல 10வது படிக்கட்டுல தான் ஏறணும், முதல் படிக்கட்டுல ஏறக்கூடாதுன்னு பிரார்த்தனை பண்ணா அது எப்படியோ அதே போலதான் இதுவோ. அப்ப முதல் படி என்னவா இருக்கணும்? உங்களுக்குள்ள அமைதியும் உங்களுக்குள்ள சமாதானமும் இருக்க வேண்டும். இந்த ரெண்டு விஷயம் உங்க வாழ்க்கையில மிக மிக அவசியம். இத இன்னைக்கு முழுக்க முழுக்க உங்க மனசுல இருக்கிற மாதிரி இன்னைக்கு காலையில இந்த பதிவு முடிஞ்ச உடனே நீங்க கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்குள்ள என்ன இருக்கணும்? சமாதானம். அந்த சமாதானத்துல எல்லாமே வந்துடும். சந்தோஷம் வந்துடும், நிம்மதி வந்துடும், அமைதி வந்துடும், ஏன் நம்பிக்கையும் வந்துடும். சோ இன்னைக்கு வாக்கு தத்துவத்தை ஏதாவது வச்சுக்கலாமா? எனக்கு சமாதானத்தை கொடுங்கள், எனக்கு சமாதானத்தை கொடுங்கள். இதுதான் நம்மளோட பிரார்த்தனையோட முதல் படியா இருக்கட்டும் இனி வாழ்க்கையில கடைசி வரைக்கும். அப்போ உங்களுக்குள்ள ஒரு விதமான ஒரு நம்பிக்கையும் இங்க அதிகரிக்குது அடுத்த படி. அப்ப 10 படிக்கட்டுல 9 படிக்கட்டுமே முக்கியம். அப்பதான் அந்த 10வது படிக்கட்டை அடைய முடியும். சோ நம்ம வாழ்க்கையில குறிக்கோள் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. பல பேருக்கு என்னென்னமோ குறிக்கோள்லாம் இருக்கும். பட் எல்லா குறிக்கோளையும் நாம அடையலாம். ஏன்னா நீங்க ஒரு தெய்வத்தோட குழந்தையா இருக்கீங்க.
யாரோட குழந்தை? தெய்வத்தோட குழந்தை. இதுல உங்களுக்கு யாருக்காவது சந்தேகம் இருக்கா? இல்ல நான் தெய்வத்தோட குழந்தையா இருக்கிறேனான்னு எனக்கு தெரியல, இல்ல தெய்வத்தோட குழந்தை நான் இல்லைன்னு சொல்றவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. அப்ப எல்லாருமே தெய்வத்தோட குழந்தை. தெய்வத்தோட குழந்தையா இருக்கிறதாலதான் நாம இந்த மாதிரி நல்ல செய்திகளை கேட்கிறோம். நீங்க பல விஷயத்தை நீங்க கேட்கலாம். சோ நல்ல செய்திகளை கேட்கும் போது உங்க மனசு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. மோசமான செய்திகளை கேட்கும் போது உங்க மனசு அவ்வளவு வெறுப்படையுது. மோசமான செய்திகளை கேட்டு ரசிக்கக்கூடியவர்களா இருக்கிறவங்க தெய்வத்தோட குழந்தையா இருக்க முடியாது. சோ நல்ல செய்திகளை, நல்ல வழிகாட்டுதல்களை, நல்ல வார்த்தைகளை கேட்கும் போது கிடைக்கக்கூடிய சந்தோஷம்தான் தெய்வத்தோட குழந்தைங்களுடைய சாயலா இருக்குதுங்க. சோ நாம தெய்வத்தோட சாயல் உருவத்திலையும் சரி, குணத்திலையும் சரி. சோ அத நாம வாழ்நாள் முழுவதும் தக்க வச்சுக்க வேண்டிய பொறுப்பு யாருதுன்னா நம்மது. அந்த இடத்தை விட்டு என்னைக்குமே விலகாம நாம இன்னும் தீவிரமா அவர் மேல பக்தி வைக்கணும், இல்ல அன்பு வைக்கணும். சோ தீவிரமான அன்பு ஒரு நல்ல வாழ்க்கைய உங்களுக்கு கொடுக்கும். மனுஷங்க மேல காட்டுற அன்பை சில பல நேரத்துல பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்கு. ஆனா தெய்வத்துக்கிட்ட காட்டக்கூடிய தீவிர அன்பு அப்படின்றது எந்த இடத்துல கொடுக்கறதே இல்லை. தெய்வத்தை நம்பி ஏமாந்தவங்க யாராவது இருக்காங்களா? ஒன்னும் புரியாதவங்க, தெரியாதவங்க, அறியாதவர்கள் சொல்லலாம், நான் கடவுளை நம்பினேன், கடவுள் என்னை ஏமாத்திட்டாரு. இந்த டைலாக்ஸ் எனக்கு ரொம்ப முன்னாடி இவங்க மேல கோபம் வந்தது. இப்போ நானும் ஓரளவுக்கு மெச்சூர்ட் ஆயிட்டேன்னு என்னமோ தெரியல, பரிதாபமா இருக்கு. படைச்ச கடவுள் எப்படி மனுஷனுக்கு சதி செய்வாருன்னு கேள்வி எனக்குள்ள எழுது. சோ உங்களுக்கும் கடவுள் என்னை ஏமாத்திட்டாருன்னு நீங்க நினைச்சீங்கன்னா படைத்தவர் எப்படி சதி செய்வார்னு மட்டும் நினைச்சுக்கோங்க. சோ படைத்தவரும் பெற்றோர்கள் தான் குழந்தைக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டாங்க. தான் குழந்தைக்கு எதிரா எந்த சதியையும் பின்ன மாட்டாங்க. சோ குழந்தைகளுக்கு எவ்வளவுக்கு தன்னால முடிஞ்ச அளவுக்கு உதவிகள் செய்ய முடியுமோ அந்த உதவிகளை பெற்றோர்கள் செய்வார்கள். அதே போல கடவுளும் செய்வாரு.
பெற்றோர்கள் கூட கடும் சொற்களை வச்சு உங்களை வந்து திட்டலாம். அவங்களுக்கு எதிரா, குடும்பத்துக்கு எதிரா சில அவமானத்தை கொடுக்கும் போது. ஆனா கடவுளுக்கும் அந்த ஒரு கடும் சொற்களை கூட யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கடவுள் இங்க தண்டனை கொடுக்கறது இல்லை, நம்ம செஞ்ச செயல்தான் நமக்கு தண்டனை கொடுக்குது. அடிக்கடி நான் சொல்லக்கூடிய வார்த்தை, நீதிபதி குற்றவாளிக்கு தண்டனை ஏன் கொடுக்கிறாருன்னா அந்த குற்றவாளி செய்த தண்டனைக்கு தான் நீதிபதி கொடுக்கிறாரு. சோ நீதிபதி பிடிக்கலன்னு சொல்றதுக்காக தண்டனை கொடுக்க முடியாது, கொடுக்க கூடாது. சோ அதே போலதான் கடவுளையும் வச்சுக்கோங்க. நீதிபதி எப்படியோ அதே போல கடவுளும் வச்சுக்கோங்க. சோ கடவுளும் தண்டனை கொடுக்க போறது கிடையாது. செய்த செயலுக்கு ஒரு நியாயம்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த நியாயம் வந்து வழங்கப்படுகிறது. நாம எல்லோருமே பாவத்தில இருந்து தப்பிக்கக்கூடிய குழந்தைங்களா நாம இப்ப இருக்கோம், இங்க இருக்கோம். ஆனா இது கூட தெரியாம எத்தனையோ பேர் இன்னமும் பாவங்கள் செய்து வாழ்க்கையில துன்பத்தை அடைஞ்சு துன்பம் அடையும் போது கடவுள் என்ன ஏமாத்திட்டாருன்ற ஒரு வார்த்தைகளை மட்டும்தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்ப அவங்கள பார்த்தா நமக்கு கோபம் வரல, பரிதாபம் வருது. இன்னும் இவங்க எதை பத்தியுமே புரிஞ்சுக்கல, செய்யக்கூடிய செயல்கள் எவ்வளவு ஒரு மோசமான எஃபெக்டை கொடுக்கும் அப்படின்னு இவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாம இருக்குதுன்னு அதை நினைக்கும் போதுதான் நான் கொஞ்சம் அவங்க மேல உண்மையிலே சொல்றேன், நான் பரிதாபப்படுறேன். நான் வேற யார் மேலையும் பரிதாபப்படுறது இல்லை, ஏழைங்க மேல பரிதாபப்படுறது இல்லை. ஏன் அப்படின்னா அவங்கள பரிதாபப்பட்டு அவங்கள இன்னமும் ஏழையாக்கணும்னு சொல்லி நான் விரும்பல. ஆனா அவங்க நல்லா இருக்கணும், அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பாவங்களும் அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களும் குறையணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்றேன். பரிதாபப்பட்டு அவங்களுக்கு உதவிகள் செய்யணும் அப்படின்றத தாட்டை தாண்டி அவங்க உதவி செய்யக்கூடிய மனிதரா வாழணுன்ற எண்ணம் மட்டும்தான் எனக்கு எப்பயுமே இருக்கு. ஸோ நல்ல மனசோட நாம ஒரு ஏழைக்கு உதவி செஞ்சா அந்த உதவி மறுபடியும் அவங்களுக்கு தேவைப்படாத அளவுக்கு அவங்க வாழ்க்கை உயரணும். அந்த அளவுக்கு நம்மளுடைய உதவி மிக பெரிய ஒரு எஃபெக்டிவா இருக்கணும்னு நான் நினைப்பேன். ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்து இருக்குது சாயப்பாவோட ஆசீர்வாதத்தினால. ஸோ லைஃப், திரும்பவும் சொல்றேன், லைஃப், காட், ஹியூமன்ஸ் எல்லாமே ஒரு சரியான புரிதல் இருந்துருச்சுன்னா போதும், யாரும் இதை நினைச்சு வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
அப்ப என்னைக்குமே ஒரு ஆழ்ந்த அமைதி உங்க மனசுக்குள்ள இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த ஆழ்ந்த அமைதி தான் ஒரு உயர்ந்த வெற்றிய உங்களுக்கு தேடி தேடி கொடுக்கும். இதை தாண்டின சக்தியும் இல்லை, இதை தாண்டின மந்திரமும் இல்லை. இனியும் நம்ம காலத்தை தாழ்த்தாம நமக்குள்ள சமாதானம் வேணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டுவோம். நமக்கு மட்டுமா, அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் சமாதானம் இருக்கணும். நம்ம பெற்றோர்களுக்கு சமாதானத்தை கொடுக்கணும், நம்ம உறவுகளுக்கு சமாதானத்தை கொடுக்கணும், நம்ம அன்பேசாய் குடும்பத்துல இருக்கக்கூடிய சாயப்பாட குழந்தைகளுக்கு சமாதானத்தை கொடுக்கணும். இந்த மாதிரி சமாதானம் வேணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்க நினைச்சது அத்தனையும் நடக்கும்னு சொல்லி இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணாலும் அத்தனை பேருக்கு சாயப்பட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமா கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.